Hi all, welcome to G D Y's kitchen. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பட்டர் பிஸ்கெட் கோதுமை மாவு வச்சு எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்குலாம் இது கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். வெளியே வாங்கி தரது பதிலாக இப்படி கொடுங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் மெல்டட் பட்டர் எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் white sugar எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் பவுடர்டு சுகரை எடுத்துக்கோங்க. பட்டரையும் சுகரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து நான் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சுகர் கூட கூட வச்சு பீட் பண்ணிக்கலாம் ஏலக்காவை. இந்த ஏலக்காவே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நான் வந்து ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் maida மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் குழந்தைங்களுக்கும் சரி நாம் சாப்பிட்றதுக்கும் கோதுமை மாவு சாப்பிட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ கையிலே வந்து இந்த பட்டர் அப்புறம் நாட்டு சர்க்கரை கோதுமை இதெல்லாம் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு நான் வந்து ஒரு கால் கப் பால் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பாலுமே சம்டைம்ஸ் தேவைப்படும்னு சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பால் விட்டு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி மாவை திரட்டி வச்சுக்கோங்க. இன்னொரு சைடில் வந்து ஒரு எந்த இதில் வந்து நீங்கள் பேக் பண்ண போகிறீங்களோ அந்த டின் ஆர் பிளேட்டில் வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆர் பட்டர் ஷீட் யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் அப்ளை பண்ணிங்கன்னா பிஸ்கெட் எடுக்கிறப்ப நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறது வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ரவுண்ட் ஷேப்பில் தான் போட போகிறேன். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், உருட்டி. சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோடு கோடாக விரிசலாட்டம் இருக்கும், அது நார்மல் தான். ஆர் குக்கி கட்டர்ஸ் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஷேப் மேலே பண்ணணுமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ரெண்டு பேட்சாக வந்து குக் பண்ண போகிறேன்.
இந்த மாவு உருட்டிகிட்டு இருக்கப்பே நீங்கள் வந்து குக்கரை வந்து ஒரு டென் மினிட்ஸ் குக்கரால் எந்த பாத்திரம் வந்து நீங்கள் வைக்கிறீங்களோ அது ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இதை வ உள்ளே வச்சு ஒரு twenty five to thirty minutes வந்து அப்படியே விட்டுருங்க. சிம்மில் தான் இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து எனக்கு பேக் ஆகிடுச்சு. அந்த ஸ்மெல்லும் வரும். அட் the same time அடியில் பார்த்திங்கன்னா லைட்டாக ப்ரௌன் கலரில் தெரியும். இப்போ இதை எடுத்து ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் கிறிஸ்பியாக வரும். அவ்வளோதான். நான் இன்னொரு ஷேப்லேயும் போட்டிருந்தேன் மீதி மாவில். ஸோ அவ்வளோதான், நம்ம பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதில் வந்து ரொம்ப ஒரு வயசு குழந்தைன்னா நீங்கள் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.